எலெக்ஷன் வரும், எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகி ஒரு நாளைக்கு சிஎம் ஆயிடுவ. நாங்க உனக்கு போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருக்கணும்.
நடிகர் vijay தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை இப்ப ஆரம்பிச்சிருக்காருங்க. இனிமே சினிமாலாம் கிடையாதுங்க, ஒன்லி அரசியல் தான் அப்படின்னு ஒரு அரசியலை குதிச்சிருக்காரு. அதை பார்த்து vijay ரசிகர்கள் பூரா செம குசி ஆயிட்டாங்க.
ரொம்ப குஷியோ? லவ் ஓகே ஆயிடுச்சுல.
ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னா vijay ரசிகர்கள் வருத்தமாவும் இருக்கிறாங்க. ஏன்பா வருத்தப்படுறேன்னு கேட்டா, இனிமே எங்க அண்ணா படம் நடிக்க மாட்டாருல்ல அப்படின்னு அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
அந்த வகையில பாருங்க, இனிமே சினிமாலாம் கிடையாதுங்க, ஒன்லி அரசியல் தான், இனி டைரக்டா சிஎம் தான் அப்படின்னு கனவு கண்டுட்டு இருக்கிற நம்ம நடிகர் vijay தாங்க. இன்னைக்கான ரெண்டு
கங்கி மங்கி அடங்கோ.
நடிகர் vijay ஆரம்பிச்சிருக்கிற கட்சியோட பேர் பாத்தீங்க தமிழக வெற்றி கழகம், சுருக்கி பாத்தீங்கன்னா tvk. Thalapathy vijay கட்சி நோட்டில் tvk தான் வருது. ஓ, திட்டம் மட்டும் தான் வச்சிருக்காரு போல இருக்கே அப்படின்னு vijay ரசிகர்கள் பூரா அந்த tvkவை ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா விஜயோட அந்த அரசியல் கட்சிக்கு என்ன கொள்கை என்ன கோட்பாடுன்னு எதுக்கு நமக்கு ஒண்ணும் தெரியல. கேட்டா ஒரு பக்கம் ஊழலை ஒழிப்பேங்கிறாரு, இன்னொரு பக்கம் சாதி மத சக்திகளுக்கு எதிராக செயல்படுவேங்கிறாரு. ஆனா அவர் களத்துக்கு வந்தாதான் அவர் என்ன விதமான கொள்கையை வச்சிருக்காருன்னு பார்த்தா மக்கள் மத்தியில் ஆதரவுன்னு வச்சுங்களேன். ஏன்னா தமிழ்நாடுங்கிறது ஒரு பாஜக எதிர்ப்பு பூமி. அந்த பூமியில வந்து ஒரு பாஜக எதிர்க்கிறாரா இல்ல ஆதரிக்கிறாரா அப்படிங்கிற பொறுத்து தான் அவருடைய அரசியல் பயணத்தோட அடுத்த நடவடிக்கைகளை பார்க்க முடியும். ஆனா இப்ப வந்த புதுசுல என்னது, வந்து மக்களுக்கு உதவி செய்யற பேர்ல பெரியாரை படிக்கணும், அம்பேத்கரை படிக்கணும்னு சில முற்போக்கு கருத்துக்கள் பேசுறாரு. ஆனா அவர் களத்துல வந்து என்ன சொல்றாருன்னு பொறுத்துதான் வச்சுங்களேன் மக்களோட ஆதரவு இருக்கும்.
அம்பேத்கர் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க, பெரியார் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க.
உள்ள வந்த பவரடி அண்ணன் யாரு?
தமிழக வெற்றி கழகத்துல ஒரு முக்கியமான பொறுப்பு யாருக்குன்னு நினைக்கிறீங்க? vijay மக்கள் இயக்கம் ஒரு பொதுச் செயலாளர்னா புஸ்ஸி ஆனந்த் தான். ஆனா புஸ்ஸி ஆனந்த் நினைச்சாதான் வச்சுங்களேன் vijay ரசிகர்களே கொஞ்சம் கலகத்துல இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளோட நடவடிக்கைகள் அப்படி, vijay ரசிகர்களே போட்டு அடிக்கிறது, மிரட்டுறது, விஜய்னு vijay பேரே சொல்லக்கூடாதுப்பா தளபதின்னு சொல்லுங்க அப்படின்னு பிடிச்சி vijay ரசிகை கிட்ட மிரட்டுறது, இந்த மாதிரி பல கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
பயங்கர vijay ஃபேன்.
தலைவன் பேரை பேரே சொல்லக்கூடாது,
சொல்லாதீங்க, வாயில் அடிங்க, வாயில் அடிங்க,
தளபதின்றதை மட்டும்தான் சொல்லணும்.
யாரு கேட்டாலும் நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
ஆனா vijay ரசிகர்கள் போற அண்ணன் இவனை மட்டும் கிளட்டி விட்டுறேன் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கிற மாதிரி புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராகவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அண்ணன் இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
இப்படி இந்த புஸ்ஸி ஆனந்த மேட்ரு vijay கட்சி மேல ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்க, இன்னொரு பக்கம் ரொம்ப நாளாவே, ரொம்ப நாள்னு கூட சொல்லக்கூடாது, ரொம்ப வருஷமாவே பாத்தீங்கன்னா நான் அரசியலுக்கு வர போறேன், தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு நம்ம ரஜினி, சங்கி ரஜினி சொல்லிட்டு இருந்தாப்புல. கடைசி வரைக்கும் ஆரம்பிக்கலன்னு வச்சுங்களேன். அதுக்கிடையில பாத்தீங்கன்னா vijay ரஜினி சண்டை வேற, எப்படி அந்த காக்கா கழுகு சண்டை மாதிரி. கடைசியா வந்து ரஜினி கீழ இறங்கி நான் தப்பா சொல்லிட்டேங்க, நான் கனவு கண்டேன் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைலாம் விட்டு சமாளிச்சுட்டு போயிட்டாப்ல. அந்த கதையெல்லாம் முடிஞ்சோடனே கடைசி vijay வந்து அரசியலுக்குள்ளே குதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அது முக்கியமான நேரத்துல பாத்தீங்கன்னா vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நிக்க மாட்டேன்ப்பா, யாரு கூட கூட்டணியும் கிடையாது, எந்த கட்சிக்கு ஆதரவும் இல்லை, என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சொல்லிட்டாரு. சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தா தெரியும்னு வச்சுங்களேன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரும்போது விஜயால யாருக்கு ஆபத்து இருக்குன்னு பார்த்தா நம்ம அண்ணன் seeman தான் கண்ணு முன்னாடி நிக்கிறாரு.
அதாவது பாருங்க, எப்பயுமே இல்லாத அளவுக்கு நேற்று தாங்க நாம் தமிழர் கட்சி ரொம்ப ட்ரெண்டிங்ல இருந்தது. நாம் தமிழர் கட்சி அலுவலகங்களும் பூரா என்ஐஏ ரெய்டு, குறிப்பா சாட்டை வீட்டுல பூரா என்ஐஏ ரெய்டுன்னு ட்விட்டர்ல முறுக்க சாட்டை நாம் தமிழர் என்ஐஏ ரெய்டு ட்ரெண்டிங்ல இருந்துச்சு. ஆனா அது ஒரு மணி நேரம் கூட ட்ரெண்டிங் ஆகலைங்க. vijay கட்சி ஆரம்பிச்ச உடனே ட்விட்டர் ட்ரெண்டிங்ல vijay கட்சி வந்துருச்சு. அதிலே தெரிஞ்சுக்க வேணாமா நம்ம அண்ணனுக்கு போட்டி யாருன்னு. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அண்ணன் ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் வாக்கு வாங்குவாரு. அந்த வாக்கையே ஆட்டையை போறதுக்கு vijay வந்துட்டாரையா. இனி அண்ணனோட அரசியல் வாழ்க்கை என்னன்னு நினைக்கும் போது தம்பிங்க மாதிரி நமக்கும் கொஞ்சம் கலக்கமா தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த வகையில விஜயோட அரசியல் வாழ்க்கை சீமானது ஆப்படிக்க போகணும்னு நெட்டிசன்கள் அவரும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவே தனிக்காத. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா vijay அரசியலுக்கு வந்திருக்காரு. நாற்பத்தி ஒன்பதாவது வயசுலதாங்க அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதை பத்தின ஒரு நியூஸ் கார்டு ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. என்ன ட்ரெண்டிங்கு? அதாவது எந்தெந்த தலைவர்கள் எப்பெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு. பல்வேறு அரசியல் தலைவர்களுமே பாத்தீங்கன்னா மினிமம் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்ல ஒரே ஒரு மட்டும் தான் இளைஞரா இருக்காரு. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம விசிகா தலைவர் திருமாவளவன் தாங்க. இருபத்தி ஒன்பது வயசுல அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதை பார்த்து பலருமே பிரமிப்படைஞ்சிட்டு இருக்காரு இந்த காலகட்டத்துல. ஏன்னா முப்பது முன்னாடி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேல வந்து அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்காரு. எப்ப தன்னோட இளமை காலத்தையே மக்களுக்காக செலவிட்டாருன்னு நினைக்கும் போது இங்க இருக்க இளம் தலைமுறைக்கு அதை கேட்கும்போது ஆச்சரியமா இருக்கு. எப்படி அது எல்லாரும் ஆண்டு அனுபவிச்சு சம்பாதிச்சு முடிச்சுட்டு கடைசியா என்ன பண்றது, கடைசி காலம் செட்டில் ஆகிற அரசியல் வருவாங்க. இவர் தன்னோட வாழ்க்கையை அரசியலுக்கு அர்ப்பணிச்சிருக்காரு அப்படின்னு பலருமே திரும்ப பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த சமயத்துல. vijay கூட பாருங்க நாற்பத்தி ஒன்பது வயசுல அரசியலுக்கு வந்திருக்காரு. அவருடைய இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி ஒன்பது வயசுல இருந்து இப்ப வரைக்குமே அரசியல் திரும்ப ஈடுபட்டு இருக்காருன்னு நினைக்கும் போது பலருக்குமே ஆச்சரியமா தான் இருக்கு. என்னோட அரசியல் பணிகள் அப்படி இருக்குது. அவர் களப்பணியில இருந்து படிப்படியா முன்னேறி இந்த இடத்துல வந்திருக்காரு. ஆனா எல்லாரும் நினைக்கிறீங்க mgr மாதிரி ஈஸியா வந்துட்டாருப்பா vijay நினைக்கலாம். mgr ஒரு கிரேஸ் இருந்தது, ஆட்சியை பிடிச்சாரு. விஜயகாந்த் வந்தாரு, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தொகுதியில வென்றாரு. விஜயகாந்த் நடக்கமா நடக்காதா அப்படிங்கிறத தமிழக மக்கள் தான் தீர்மானிக்கணும். அவர் பின்னாடி அவர் என்ன கொள்கை என்ன கோட்பாடுல வச்சிருக்காருன்னு பார்த்து மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன புள்ள நீ?
ஐயோ, பெல்ல அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.